நடத்தினாங்க. அப்போ ஆதீனத்தை வச்சு நடத்தினாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல இருந்து அதையெல்லாம் உள் நுழைத்து அதுல இருக்கக்கூடிய ஒரு சாரமா இறை ஞானத்தை, ஆன்ம ஒருமையை கண்டறிந்து அந்த நமக்குள் ஜோதியா இருக்கிறது, அது 7 திரைகளை கொண்டு மறைத்திருக்கிறதுன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னா அது அவ்வளவு எளிதா வாய்க்க பெறுவதல்ல. சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை நெறியில நின்று, கிரியை நெறியில நின்று, யோக நிலையில நின்று ஞான நிலையை அடையணும். ஆனா நேரடியா ஞான நிலையை அடைவதற்கான வழியை நமக்கு எளிமையாக உணர்த்தி சென்றவர் வள்ளல் பெருமானார். அதுதான் பாத்தீங்கன்னா சத்திய ஞான சபை. கொலை செய்வது தீது. அந்த கொலை செய்யறத நாம வார்த்தையில நிக்கல. சைவம் யாருக்கிட்டையுமே பிரிவை பார்க்கவே இல்லை. ஆண் பெண்கிற பிரிவை பார்க்கல, ஜாதி ஏற்றத்தாழ்வை பார்க்கல, ஒரே மாற்றத்தை மட்டும்தான் இந்த உலகத்துல பார்த்தாரு. அது ஒண்ணு. அக ஒழுக்கம், புற ஒழுக்கம். சைவம் சாப்பிடுபவர்கள், சாப்பிடாதவர்கள். சைவம் சாப்பிடாதவங்கள அக ஒழுக்கத்தார்னு சொல்றாரு, சாப்பிட்றவங்கள புற ஒழுக்கத்தார்னு சொன்னார். அந்த இடத்துல மட்டும்தான் வள்ளலார் பிரிவினையை பார்த்தாரே தவிர மற்ற எந்த இடங்களிலுமே பிரிவினை என்ற ஒன்றை பாராதவர் வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட நம் இறை அடியவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு தூண்டிலாக, ஒரு நங்கூரம் போல கடலிலே தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஒரு புயல் வந்து வீசினால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட மனதை அலைக்கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய இந்த அறிவியல் யுகத்துல நேர்மையாக, உண்மையாக, ஆழமான சிந்தனையோடு, மன வலிமையோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு உண்மையிலேயே ஆன்ம ஒருமைப்பாட்டு உணர்வை வளர்க்கக்கூடிய வள்ளல் பெருமானாரினுடைய வாழ்வியல் முறை ஒரு உதாரணம். இப்போ இங்க நாம நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே வரும்போது எனக்கு மிக மிக முக்கியமா நான் வள்ளலாரை சொல்லும் பொழுது, வள்ளல் பெருமானாரை பற்றி சிந்திக்கின்ற பொழுது நான் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே பாடம் மனம் சம்பந்தமான அந்த அடக்குமுறை. மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மதத்தை விட்டுடலாம், மனசே பேய் தான், அகப்பேய் அப்படின்னு சொன்னார் ஒரு சித்தர். இந்த பேயை அடக்கணும். இந்த சினமெனும் சேர்ந்தாரை இனமெனும் ஏமப்புனைன்னு சொல்லுவோம். சினம் ஒருத்தரை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவரை மட்டும் இல்லை, சுத்தி இருக்கிறவங்களையும் அது அழிச்சிடும். அதனாலதான் நம்முடைய வள்ளல் பெருமானார் ஒரே பாட்டுல எல்லாத்தையுமே சொல்லி நம்மளை நெறிப்படுத்த முயன்றிருக்கிறார். பாருங்க, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கழவாமை வேண்டும். அது என்ன, உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு.
ஒரு மருமக மாமியாரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போறாங்க. எதுக்குன்னு கேட்குறாரு டாக்டர். ஏம்மா என்னம்மா பிரச்சனைன்னு. முள்ளு குத்திருச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா, அந்த டாக்டர் கேட்குறாரு, முள்ளை எடுத்துடலாமாம்மா? இந்த அம்மா சொல்லுது, ஐயோ அவ்வளோலாம் கஷ்டப்பட வேணாம் சார், முள்ளு சின்னது பாவம், அவங்க காலை எடுத்துருங்க. இப்படி எல்லாம் தான் மக்கள். இன்னொரு சூழல்ல ஒரு நேர்மையான வரிசையில போய்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, முன்னாடி போனது மனைவியினுடைய உடல், ரெண்டாவது போகிறது மாமியாரினுடைய உடல், இதை பின்னாடி போறது நாய், அதுக்கு பின்னாடி லைன் கட்டி போயிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரா. இது என்னன்னு வித்தியாசமா இருக்கேன்னு போய் கடைசியா இருக்கவங்க கிட்ட ஒரு டீ கடைக்காரன் பார்த்துட்டு இருந்தவன் கேட்கும்போது, அது மாமியார், நான் மனைவி அந்த நாய் கடிச்சிச்சு, அந்த மனைவியை காப்பாற்ற போகும்போது மறுபடியும் மாமியாரை கடிச்சிருச்சு, இப்படி கடிச்சதுனால அடுத்தடுத்து அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நாய் வேணும்னு கேட்டு நிக்கிறாங்க, அதனாலதான் இந்த கியூ. அப்ப நானும் நின்னுக்கிறேன். மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, வாழும்போது பார்க்கும் நம்முடைய உறவுகளை ஏற்றுக்கொள்வது போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அகத்திலே அவ்வளவும் வஞ்சம். உறவுகளுக்குள்ளார ஒரு ஒற்றுமையும் உண்மைத்தன்மையும் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறத அவர் காலத்திலேயே கண்டிருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, உத்தமர்த்தம் உறவு வேண்டும், உண்மையா இருக்கிறவங்க உறவு வேண்டும்ங்கிறார். பொய்யா பழகாதீங்க, பொய்யா இருக்காதீங்க, சுற்றி இருப்பவர்களிடம் உண்மையாக இருங்க, அதுதான் நல்ல உறவு. அடுத்து, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். ஒரு நண்பன் வரான், 10 ரூபாய் இருந்தா குடுன்னு கேட்கறான். அவனுக்கு தெரியும் இவன்கிட்ட காசு இருக்குன்னு, இவனுக்கு தெரியும் இவன்கிட்ட கொடுத்தா வராதுன்னு. அதனால இவன் என்ன சொல்றான், சுத்தமா இல்லைங்கிறான். உடனே நண்பன் என்ன சொல்றான், பரவாயில்ல நான் தொடச்சிக்கிறேன் குடு. சுத்தமா இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்கிற மீனிங்ல இவன் சொல்றான். அவன் சொல்றான் தொடச்சிக்கிறேங்கிறான், எப்படியோ கொடுத்துதான் ஆகணுங்கிற கட்டாயம். இப்படி நண்பர்கள் தேவைக்காக மட்டுமே உழவுகின்ற காலமாக இன்றைய காலம் மட்டுமல்ல அன்றைய காலமும் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட உறவுகளை விளக்குதல் வேண்டும், நல் நட்பு வட்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் அவர் ஆழமா இருந்திருக்கிறார். அதே போல பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். இங்கதான் வள்ளலார் தன்னுடைய வாழ்க்கைய பல நிலைகள்ல தன்னுடைய புகழ் பேசக்கூடாது, தன்னுடைய எந்த ஒரு அடையாளத்தையும் உயர்த்தி வைக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த நிலையில யாரை பெருமையா பேசணும், நமக்குள் இருக்கின்ற அந்த இறை ஞானத்தை மட்டுமே பெருமையுற பேச வேண்டும் என்பதுல அவர் திடகாத்திரமான ஒரு கொள்கை பிடிப்பாளராக இருந்தார். அதே அடுத்து பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பொய் பேசக்கூடாது. பொய் பேசுறதுனால என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வேடிக்கையா ஒரு கதை தான் மறுபடியும். அப்பெல்லாம் வண்டி கிடையாது. அந்த காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, வெளியூருக்கு போனோம்னா கட்டி கொடுத்துட்டாங்கன்னா போகிறப்ப பார்த்துட்டு அப்படியே வந்துருவாங்க. இன்னைக்கு மாதிரிலாம் நினைச்ச மாத்திரத்துல மாமியாரை கோச்சிக்கிட்டு மருமக ஊருக்கு போறதும், மருமக கோச்சிக்கிட்டு தனி குடுத்தனம் வர்றதுமான சூழல்லாம் அன்னைக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல மருமக பிள்ளை மாமியார் வீட்டுக்கு ஊருக்கு போற வேலை. அப்படி போகும்போது மாமியார் வீட்டுல மருமகனுக்கு ஏதாவது செஞ்சு தரணுமே, செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பேரு அது அவர் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. அதுக்கு பேரு கொழுக்கட்டைன்னு பேரு. அந்த கொழுக்கட்டையை இதுக்கு பேர் என்னன்னு கேட்டாரு, கொழுக்கட்டைன்ட்டாரு. இப்படிப்பட்ட பதார்த்தத்தை என் மனைவி சொல்லி செஞ்சதே இல்லையே, நீங்க செஞ்சிருக்கீங்களேன்னு அருமையா சந்தோஷப்படுறாரு, அருமையா இருக்குன்னு பாராட்டிடுறாரு. என்னை விட என் பொண்ணு நல்லா செஞ்சிருவான்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா கிட்ட, அந்த அம்மா அந்த மருமக பிள்ளைகிட்ட. உடனே சரி அப்படின்னா இன்னைக்குல இருந்து நான் என் மனைவி கிட்ட போய் கேட்டு செஞ்சு சாப்பிட்றேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு போறாரு. வழியில அந்த பேர் புது பேரா இருந்ததுனால சொல்லிக்கிட்டே போறாரு, கொழுக்கட்டை கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு. போற வழியில ஒரு பாதை, அந்த பாதையில தாண்டணும். தாண்டும் போது ஒருத்தன் என்ன பண்ணிட்டான்னா அத்திரி பச்சான்னு ஆட்டை மேய்ச்சிட்டான். உடனே தாண்டும் போது அத்திரி பச்சான்னு சொன்ன அந்த வார்த்தை காதுல விழுந்த உடனே அத்திரி பச்சான்ட்டான். அதை அத்திரி பச்சா அத்திரி பச்சான்னு சொல்லிட்டே போயிட்டான். வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவி கிட்ட அத்திரி பச்சா செஞ்சு கொடு, உங்க அம்மா நல்லா செஞ்சாங்க அப்படின்ட்டான். அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாதுங்க, அது உன்னை நான் செஞ்சதே கிடையாது அப்படின்றான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. ஆனா அவன் ஒத்துக்கவே இல்லை. என் பொண்ணுக்கு செய்ய தெரியும்னு உங்க அம்மா சொன்னாங்க, நீ ஏன் பொய் சொல்ற, பொய் சொன்னேன்னா உனக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னு கோபம் வருது. அவ மீண்டும் சொல்றா, அத்திரி பச்சா எனக்கு செய்ய தெரியாது அப்படின்ற ஒன்று எனக்கு பழக்கத்திலேயே தெரியாத வார்த்தையா இருக்கேன்னு. அதை கேட்காம கோவப்பட்டு அவளை அடிச்சிடறான். அடிச்ச சத்தம் கையா முய்யான்னு கேட்ட உடனே பக்கத்து வீட்டுக்காரங்க வர வெளியில இருந்து ஓடி வந்து, ஏன்டா இப்படி கொழுக்கட்டை மாதிரி புள்ள மூஞ்ச வீக்கம் வச்சுட்ட அப்படின்னு கேட்டாங்க. கொழுக்கட்டை ஒரு சின்ன விஷயம்தான், பொய்யாக அவன் பொய் பேசல இந்த இடத்துல, இவளும் பொய் பேசல. ஆனால் பொய் என்று நினைக்கும் போது கோபம் வருகிறது. கோபம் வந்த உடனே மனிதனை மனிதன் தாக்குகின்ற அந்த உணர்வு பிறந்து விடுகிறது. அந்த உணர்வு பிறந்தவுடன் தன்னுடைய குற்ற செயலை மறக்க செய்கிறது. அப்போ இப்படி சொன்ன உடனே தான் ஆமா கொழுக்கட்டை மன்னிச்சிருங்க. இதுதான் வாழ்க்கை முறையில நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஒன்னா இருக்கு. யாருமே பொய் பேசணும்னு பேசுறதில்லை. ஆனா பேசக்கூடிய சூழல் வரும்போது அதை தவிர்த்திடுதல் வேண்டும். அந்த உன்னத வாழ்க்கை முறைக்குள்ள நாம வந்துட்டோம்னா வள்ளல் பெருமானாரினுடைய வாழ்க்கை நெறிக்குள்ளார வந்துட்டோம்னு அர்த்தம். அந்த வரியில பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெரு நெறி பிடித்து ஒழுக வேண்டும். இருக்கிறதுலே பெரிய நெறி என்ன தெரியுமா? நெறி என்றால் ஒழுக்கம். என்ன ஒழுக்கம்? இருக்கிறதுலே பெரு நெறி என்பது நாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் கருணை உணர்வையும் அன்பு உள்ளங்களையும் வளர்த்து கொண்டு உறவுகளையும் பெருக்கிக் கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறையை தான் பெருநெறி என்கிறார் நம்முடைய வள்ளல் பெருமானார். இந்த நிலையில தான் அடுத்த வரியில நம்ம மதமான பேய் பிடியாது இருக்க வேணும்னாரு. மதம்ன்ற ஒரு யானை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கைங்கிற சூழல் மாறி போயிரும். அதுல இருந்து விட்டு விலகவே முடியாது. நபிகள் நாயகமாகட்டும் இயேசுபிரானாகட்டும் உயிர்கள் கிட்ட இரக்கம் காட்டினாங்க.
அதே இரக்க உணர்வை கூடுதலா காட்டினவர் வள்ளல் பெருமானார். அவங்க எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாம பாடத்துல படிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்காங்க. மானுக்கு பிணை நின்றார் வள்ளல் பெருமானார், நபிகள் நாயகம் மானுக்கு பிணையா நிற்கிறார். மானோட பேச்சு, ஒளி, சத்தம் எல்லாம் அவருக்கு கேக்குது, அதனுடைய மொழி கூட கேக்குது. ஏன்னு கேட்டா அது அவர் இறைவன், அவனுக்கு மட்டுமே கேட்கும் எல்லா உயிர்களினுடைய ஒளி சத்தமும். ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள உயிர்களினுடைய சத்தம் யாருக்கு மட்டுமே கேட்கும் அப்படின்னு சொன்னா ஆன்மீக சிந்தனையாளர்களுக்கும் கேட்கும். இறைவனை தாண்டி அந்த ஆன்மீக சிந்தனையாளராக நம்முடைய வள்ளல் பெருமானார் இருந்ததாலேயே அவர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி இன்றைக்கும் பசிப்பினி நீக்கக்கூடிய அந்த அணையா அடுப்பை ஏற்றி வைத்து வடலூரில் மட்டுமல்ல ஆனந்தன் ஐயா போன்ற பல அடியவர்களின் வாயிலாகவும் நமக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இன்ன பிற இன்னைக்கு பாலா ஐயா அவர்கள் தான் உபயம்னு நினைக்கிறேன் அன்னதானத்திற்கு. இவர்களை போன்றவர்கள் நல்லோர்கள் இணைவதற்கான ஒரு இடமாக இன்று மாறி இருக்கக்கூடியதுதான் இந்த சன்மார்க்க சபை. அந்த வழியில நாம இந்த வடலூரில் மட்டும் இருக்கக்கூடிய அந்த உன்னத பணி உலகெங்கிலும் இன்று தொடருது அப்படின்னு சொன்னா அதுதான் வள்ளலாருக்கு இருக்கக்கூடிய வெற்றியினுடைய கொடி. இங்க கொடியேற்றம் நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. கொடிக்கு மிக முக்கியமானது கம்பம். கொடி பறக்கலாம், ஆனா கம்பம் இல்லைன்னா பறக்கவே முடியாது. இந்த கம்பம் போன்றதுதான் வள்ளலாரினுடைய ஒவ்வொரு வாசகமும். அதை நாம் உள்ள அரங்கத்திலே ஆழ பதிவித்து அவருடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கடைபிடித்தோமே என்று சொன்னால் மன உளைச்சலும் பேய் என்கின்ற அகப்பேய் என்கின்ற அந்த மன புயல் எல்லாம் அடங்கி ஒடுங்கி நமக்கான உன்னத வாழ்வு பிறக்கும். மனசு அப்படிங்கிறத அவ்வளவு எளிமையா அடக்கிவிட முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டாம். பெண்ணாசை, இந்த மனசுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பொண்ணு, பெண்ணு, மண்ணு, இது மூணு மேலையும் ஓடும் அப்படிங்கிறது வந்து எல்லா காலத்துலயும் இருக்கக்கூடிய கூற்று தான். அது யாராலையும் தவிர்க்க முடியாது. இந்த மனதுக்குள்ள வந்து உட்காரும் தான். இனி பிறக்கக்கூடிய உயிருக்குள்ளேயும் அது இருக்கும் தான். அதுக்கு மேல போகின்ற அந்த ஓட்டத்தை தடுத்து கட்டி பிடிச்சி நிறுத்தணும். எப்படி நிறுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது மனம் பால் போன்றது அப்படின்னு நாம சொல்லி பழகிருக்கோம். பால் போன்றது எப்படி பால் போன்றது? பால்னா பாலுக்கும் மனத்துக்கும் என்ன சம்பந்தம்? பால் பார்ப்பதற்கு வெண்மையாக இருக்கும். அதையே நாம காய்ச்சினோம் அப்படின்னு சொன்னா குடிப்பதற்கு ஏற்றதா இருக்கும். அதிலே ஒரு துளி தயிரை ஊத்திட்டோம் அப்படின்னு சொன்னா, உர ஊத்தணும் அப்படின்னா தயிர் ஆகும். தயிரை கடைந்தால் மோர் ஆகும். மோரும் வெண்ணையும் தனித்தனியே பிரியும். அந்த வெண்ணெயை நாம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா காய்ச்சும் போது விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்துகிறோம். விளக்கேற்றும் போது ஜோதி ஆகிறது. அந்த இது இந்த பொருளினுடைய பரிணாம வளர்ச்சி. இப்ப மனதோடு தொடர்பு படுத்துறோம் பாருங்க. மனம் என்பது பால். அந்த பால்ல எப்படி உரை ஊற்றி நெய் கடைந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெய் நெருப்பாகிய தணலுக்கு முன்னாடி மட்டுமே இலகுமோ, அதுபோல நம்முடைய மனமும் பால் போன்றது. நம் எண்ணமும் அருள் நிறைந்த உள்ளமாக மாறி அதை இறை என்ற நெருப்புக்கு முன் காட்டும் போதுதான் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா இலகி இதமாகும். அப்படிப்பட்ட சூழலை நாம கடந்து வரணும். மனம் என்பது அப்படிப்பட்ட நிலையில் மாற்றி அமைக்க வேண்டிய கடப்பாட்டுக்கு உரியவர்களாக நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு சூழல்லையுமே நம்ம இந்த மதி இருக்கு இல்லையா, இது நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். அறிவு, இந்த அறிவுங்கிறது எங்க எல்லாம் பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொன்னா புரிந்து கொள்ள முடியாத சூழல்ல பிரச்சனையா மாறும். எதை புரிஞ்சுக்கிறது, எதை புரிஞ்சுக்க கூடாது, எங்க போய் யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட பேசக்கூடாது. இப்படிப்பட்ட வாழ்க்கை முறைக்குள்ளார ஒரு ஏழைக்கு வழிகாட்டணும்னு நினைக்கிறாரு நம்முடைய பீர்பால். அக்பரின் அவையில இருப்பார். அவங்களெல்லாம் ஏன் இங்க சொல்றேன்னா, பழங்கதைகளை பேசி பழகிய நாம், கதை வழியாகவே பல அறக்கருத்துக்களை சொல்லி பழகிய நாம் இன்று யாரோடும் பேசுவதற்கு நேரமில்லை. பேசினாலும் நின்று கேட்பதற்கு பொறுமை இல்லாத அறிவியல் யுகத்துல கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இளைய சமுதாயத்திற்கு நாம் பழங்கதைகளின் வழியாக சொல்லப்பட்ட நீதிகளையும் பழம் சான்றோர்களினுடைய அருமை பெருமைகளையும் பேச வேண்டியது நிதர்சனமான உண்மையும் அவர்களுக்கான வழிகாட்டுதலுமாக அமையும் அப்படிங்கிறதுதான். இப்போ நம்ம பீர்பால் என்ன பண்றாருன்னா, ஒரு ஏழைக்கு உதவணும்னு நினைக்கிறார். அந்த நினைப்பு என்னவாக மாறுது அப்படின்னு சொன்னா, அந்த ஏழைய அந்த அன்னைக்கு வந்து அக்பருக்கு ஒரு கேள்வி எழுது. உதவணும்னு நினைக்கிறாரு, சூழலை எதிர்பார்க்கிறாரு, சூழல் கிடைச்சிருச்சு. அக்பருக்கு ஒரு கேள்வி எழுது. இந்த கடும் குளிர் வீசுது, இங்க பார்த்தா ஒரு குளம் நிக்குது, இந்த குளம் குளிராக இருக்கிறது, இந்த குளத்துல யாராவது நட்ட நடு ராத்திரில இந்த குளிர்ச்சியில இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி எழுது. ஒன்னும் ஆகாது. பீர்பால் கூலா சொல்றாரு, ஒன்னும் ஆகாதா, எனக்கு காட்டு பாப்போம் யாராவது வருவாங்களான்னு. ஆ வருவாங்க, நான் கூட்டிட்டு வரேன். ஒரு ஏழைக்கு வாழ்வளிக்கணும்னு நினைச்சார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து அந்த ஆற்றுல நிக்க வைக்கிறாரு. 2 பேர் அதற்காக காவல் வைக்கிறாங்க. காவல் வச்சு இரவு முழுக்க கண்காணி, இந்த ஏழை உண்மையிலேயே சரியா நிக்கிறாரா அப்படின்னு. அந்த குளத்துல நிக்கிறார். விடியுது. விடிஞ்சதன் பிறகு அவருக்கு எதுவுமே ஆகல, நடுங்கல, குளிர் எதுவுமே பண்ணல. அக்பருக்கு ஒரு கேள்வி, எப்படி நின்ன, இவ்வளவு கடும் குளிரிலும் உன்னை இந்த குளிர் ஒண்ணுமே செய்யலையா? ஆமா, ஒண்ணும் செய்யலையா. எப்படி? அந்த அரண்மனை தூரமா மேல இருக்கு இல்லையா, அந்த கோபுரத்துல விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த கோபுரத்தை பார்த்துக்கிட்டே நின்ன, அந்த தணல் என்னை வந்து சுட்டதுனால எனக்கு வந்து அந்த குளிர் ஒண்ணும் தெரியல அப்படின்னா.